குறிப்பா சொல்லணும்னா செல்வம் சேர்றதுக்கு, பணம் சேர்றதுக்கு சௌந்தரிய லகரியில எந்த பதிகம் வந்து நம்ம படிக்கணும், எந்த பாடலை சூஸ் பண்ணி படிக்கணும், அதனுடைய அர்த்தம் என்ன?
சௌந்தரிய லகரியில நாம ஜோதிடத்துல எப்படி கிரக சேர்க்கைகள் நிர்ணயிக்கிறோமோ அது போல பாடல்களுடைய எண்களை வைத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கிரக சேர்க்கையை நிர்ணயிக்க முடியும். இடங்கள் அத்துணையுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செல்வ வசியத்தை தரக்கூடியதுதான். இப்ப காஞ்சிபுரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காமாட்சி ஏகம்பரநாதர் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளும் நம்ம கரெக்டா அம்பிகையை பூஜிக்கிறோம்னா நம்மளுடைய செல்வ நிலை படிப்படியாக உயரும். இது முதல் ஸ்லோகம். அடுத்த சௌந்தரிய லகரியில மேலும் செல்வத்தை, கல்வியோடு செல்வத்தை வழங்கணும்னா
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி. இன்னைக்கான டாபிக் வந்து சௌந்தரிய லகரி.
ம்
சௌந்தரிய லகரியில நம்ம நிறைய பதிவுகள் சௌந்தரிய லகரி பத்தி போட்டோம். அதுல மக்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருந்தது. குறிப்பா சொல்லணும்னா செல்வம் சேர்றதுக்கு, பணம் சேர்றதுக்கு சௌந்தரிய லகரியில எந்த பதிகம் வந்து நம்ம படிக்கணும், எந்த பாடலை சூஸ் பண்ணி படிக்கணும், அதனுடைய அர்த்தம் என்ன?
சௌந்தரிய லகரி அப்படின்றது முழுக்க முழுக்க அம்பிகையினுடைய உச்சம் தலைப்பகுதியிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் ஆதிசங்கரர் அவரால் வர்ணிக்கப்பட்ட ஒரு விஷயம். இது சிவபெருமானிடமிருந்தே ஆதிசங்கரருக்கு நேரடியாக உபதேசிக்கப்பட்டது அப்படின்றத வரலாறு நமக்கு அறிவுறுத்துகிறது. இதுல ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு குறிப்பிட்ட எந்திரங்கள் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா தரப்பட்டிருக்கிறது. அதுல இந்த சௌந்தரிய லகரியில நாம ஜோதிடத்துல எப்படி கிரக சேர்க்கைகள் நிர்ணயிக்கிறோமோ அது போல பாடல்களுடைய எண்களை வைத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கிரக சேர்க்கையை நிர்ணயிக்க முடியும். அதுல செல்வ வளத்திற்கு உரிய கிரகம் யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிரன்.
ம் சுக்கிரன்.
செல்வ கிரகத்திற்குரிய கிரகம் யாரு? சுக்கிரன். அதாவது நமக்கு முதல்ல கோடி வரணும் அப்படின்றத விட நமக்கு ஃபர்ஸ்ட் ஆயிரங்களும் லட்சங்களும் வந்தாதான் நமக்கு என்ன கிடைக்கும்? கோடிகள் கிடைக்கும்.
கோடி கிடைக்கும்.
இப்ப கோடிகளை நம்ம உச்ச சுக்கிரன் அப்படின்னு சொன்னோம்னா ஆயிரத்தையும் லட்சத்தையும் ஆட்சி பெற்ற சுக்கிரன் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம்னா சொல்லுவோம். இப்ப ஆட்சி பெற்ற சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ரிஷப ராசியை என்ன பண்ணும்னா குறிக்கும். இந்த ரிஷப ராசியில சந்திரன் உச்சமடைகிறார் அப்படின்றத நான் நிறைய இடங்கள்ல என்ன பண்ணியிருக்கேன்னா உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். இதுல நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இரண்டு அப்படின்றது எண் கணித முறைப்படி சந்திரனுக்குரிய எண் அப்படின்னு தெரியும். அப்போ இரண்டு இன்னும் ஒரு முறையும் வந்தா அது இருபத்தி ரெண்டு. அப்ப அது வந்து சந்திரன் வந்து வலுவாகி இருக்கக்கூடிய பாடல் என்று அர்த்தம். இப்ப சௌந்தரிய லகரியில இருபத்தி ரெண்டாவது பாடல் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதற்குரிய எந்திரமாக என்ன குறிப்பிட்டிருப்பாங்கன்னா ஸ்ரீ சக்கரத்தை குறிப்பிட்டிருப்பார்கள்.
அப்போ நீங்க நல்லா கவனித்து பார்த்தால் தெரியும், இந்த ஸ்ரீ சக்கரம் சிலாசனம் செய்யப்பட்ட வரலாறு அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது நிறைய வந்து நம்ம ஆதிசங்கரர் நிறைய இடத்துல பண்ணியிருக்காரு. ஆனா ஏன் செய்திருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த ஊர்ல அம்பிகையினுடைய கோபத்தினால் பசியும் பஞ்சமும் வறுமையும் நிலவியது. அதற்கு அம்பிகையை சாந்தப்படுத்துவதற்கு உதவிய சக்கரம் தான் இந்த ஸ்ரீசக்கரம்.
ஸ்ரீசக்கரம். ம்.
அப்போ ஸ்ரீசக்கரத்தின் மேல் எதை வைக்கிறோமோ, ஸ்ரீசக்கரத்தை வைத்து எப்படி பூஜிக்கிறோமோ அந்த அளவிற்கு அவர்களுக்கு வந்து செல்வ வளம் உண்டு அப்படின்றது அர்த்தம்.
ம்.
இப்போ நமக்கு தீட்சை வகைகள் இருக்கு இல்லையா, சைவ தீட்சை, வைணவ தீட்சை, இப்படி நிறைய தீட்சை முறைகள் உண்டு.
ம். ம்.
ஆனா எல்லா தீட்சை முறைகளிலுமே வந்து பாத்தீங்கன்னா சந்நியாசத்துவத்தை சரியாக கடைபிடித்து பிறவி பயனிலிருந்து விடுதலை அடையணுன்றதான் அறிவுறுத்தும்.
ம்.
ஆனா ஸ்ரீவித்யா தீட்சையில் மட்டும்தான் என்ன அப்படின்னா இல்லறத்தையும் வாழ்ந்து முக்தியையும் பெறணும் அப்படின்ற வழிமுறை அம்பிகையினுடைய சாக்த வழிபாட்டில் மட்டும்தான் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இருக்கு.
அப்ப இதிலிருந்தே நாம நன்றாக தெரிந்து கொள்ளணும், ஸ்ரீசக்கர வழிபாடு என்பது நமக்கு செல்வத்தை வழங்கும் என்பதை சௌந்தரிய லகரியினுடைய இருபத்தி இரண்டாவது ஸ்லோகம் குறிப்பிடுகிறது. அதே போல அந்த இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தின் மூலம் நமக்கு வாழ்க்கையினுடைய இறுதி காலத்தில் முக்தியும் கிடைக்கும் அப்படின்றதும் இந்த இடத்துல சொல்லப்படுது. அப்ப அதனுடைய அடிப்படையில வரையறுக்கப்பட்டதுதான் காஞ்சி காமாட்சி அம்பாளுடைய ஆலயம். அப்போ எந்த இடத்துல எல்லாம் ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த இடங்கள் அத்துணையுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செல்வ வசியத்தை தரக்கூடியதுதான். இப்ப காஞ்சிபுரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காமாட்சி ஏகம்பரநாதர் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும்.
ம்.
இந்த ஏகம்பரநாதருடைய ஆலயம் வந்து நிலவசியத்திற்கு உட்பட்டது, உண்மைதானே?
ஆமா.
அப்போ இந்த பூமியில ஒருத்தர் பெரிய ஆள்னு சொல்றோம்னா எதன் அடிப்படையில சொல்றோம் அப்படின்னா அவருடைய சொத்துக்களுடைய மதிப்பை வைத்துதான்.
ம்.
அப்ப என்னன்னா எத்தனை பெற்ற புகழ்பெற்ற மனிதருடைய பின்புலத்திலும் அவர் சொத்துக்களின் நிலைதான் நின்று பேசுகிறது.
ஆமா.
அப்ப பெரும் நிலக்கிழார் அப்படின்னாலும் அது நிலம் சம்பந்தப்பட்டது.
ம்.
அப்ப பெரிய தங்கம், வெள்ளி, வைரம், கார், வாகனம் இது எல்லாமே நிலத்துக்குள்ளேருந்து எடுக்கக்கூடிய மிக முக்கியமான மூலக்கூறுகளை வைத்துதான் அத்தனையுமே நம்ம என்ன பண்றோம், முடிவு செய்யறோம்.
சொல்றோம்.
அப்போ பஞ்சபூத திருத்தலத்துல நில தத்துவத்தை குறிக்கக்கூடிய திருத்தலம் காஞ்சிபுரம் ஏகம்பரநாதர்.
காஞ்சிபுரம்.
அப்போ சுக்கிரனுக்குரிய மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மாமரம். அந்த மாமரம் தான் அந்த ஆலயத்தினுடைய ஸ்தல விருட்சம். அப்ப என்னன்னா சௌந்தரிய லகரியினுடைய இருபத்தி இரண்டாவது ஸ்லோகமும் அதற்கு ஏற்றார் போல காஞ்சிபுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஏகம்பரநாதர், அதே போல காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மையினுடைய ஆலயம் நமக்கு உதவி செய்கிறது. அப்ப என்ன நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும்னா, ரோஹிணி நட்சத்திரம் வருது இல்லையா, இந்த ரோஹிணி நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டத்துல நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா காஞ்சிபுரம் ஏகம்பரநாதரையும் காமாட்சி அம்மையையும் ஒரே நாளில் தரிசிக்க நாம செல்வ உயர்வை பெறலாம்.
வரலாம்.
அப்ப அதனுடைய அடிப்படையில தான் நமக்கு வந்து இந்த ஸ்ரீவித்யா அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது லலிதா பரமேஸ்வரியினுடைய படத்தை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அதுல ஸ்ரீ சக்கரம் வந்து அம்பிகையினுடைய பாதத்துல என்ன பண்ணப்பட்டிருக்கும்னா படமாக வரையப்பட்டிருக்கும்.
ம்.
அது போல செல்வ ஆகர்ஷணம் எங்கு பொங்கி வழிகிறதோ, இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா காசி அன்னபூரணிகிட்ட ஸ்ரீ சக்கரம் இருக்கிறது, புதுக்கோட்டை புவனேஸ்வரி கிட்ட ஸ்ரீசக்கரம் இருக்கிறது, அதே போல வந்து திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி கிட்ட ஸ்ரீசக்கரம் இருக்கிறது, அதே போல வந்து சமயபுரம் மாரியம்மனுடைய திருமாங்கல்யத்தில் ஸ்ரீசக்கரம் பொறிக்கப்பட்டிருக்கிறது.
ம். ம். ஸ்ரீசக்கரம். ம். ம்.
சோ ஸ்ரீ அப்படின்ற ஒரு வார்த்தை எங்கு உதிக்கிறதோ அங்கு வந்து செல்வ நிலை உயரும். இப்ப நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா செல்வ நிலையில உயர்ந்து இருக்கக்கூடிய சமூகம் என்பதை நம்ம அடிக்கடி நம்ம சொல்லுவோம்.
சொல்லுவோம். ஆ.
அதுல நம்ம எப்படி விநாயகர் சுழின்னு போடுறோமோ அவர்கள் அதை எப்படி பண்ணுவாங்கன்னா ஸ்ரீன்னு போட்டுதான் ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
அதை ஹிந்தில என்ன பண்ணுவாங்க, ஸ்ரீன்றதை அவங்க கடைகள்ல போட்டுதான் அவங்க கணக்கே என்ன பண்ணுவாங்கன்னா தொடங்குவாங்க.
ஸ்ரீ துவங்குவாங்க. ம்.
அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா இந்த இடத்துல இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் நம்ம ஸ்ரீ சக்கரத்தையும் இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தை நம்ம வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில்ல அமைதியாக அமர்ந்து பாராயணம் செய்வதும், ஸ்ரீ இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்திற்குரிய எந்திரமான ஸ்ரீ சக்கரத்தை வெள்ளியில் மகாலட்சுமி படத்தோட வச்சு ஃப்ரேம் பண்ணி அல்லது காமாட்சி அம்மன் படத்தோட வச்சு ஃப்ரேம் பண்ணி நாம அதை பார்த்த மாத்திரத்தில் இந்த இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தை நம்ம படிக்கும் பொழுதும் கண்டிப்பா நம்மளுடைய செல்வ நிலை உயரும்.
உயரும்.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ அதற்கு நெய்வேத்தியமா என்ன பண்ணணும்? வெள்ளை நிற பொருள் தான் வைக்கணும். வெள்ளை நிற பொருள்னா என்ன?
ம்.
பால் பாயாசம் வைக்கிறது ரொம்ப நல்லது, பால் பொங்கல் வைக்கிறது நல்லது, அல்லது எளிமையாக பால்ல ஏலக்காய் தட்டி போட்டு வச்சா முடிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
இதை வந்து அடிப்படை நைவேத்தியமாக வைத்து விட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளும் நாம கரெக்டா அம்பிகையை பூஜிக்கிறோம்னா நம்மளுடைய செல்வ நிலை படிப்படியாக உயரும்.
ம்.
இது முதல் ஸ்லோகம்.
ம்.
அடுத்த சௌந்தரிய லகரியில மேலும் செல்வத்தை, கல்வியோடு செல்வத்தை வழங்கணும்னா சௌந்தரிய லகரியினுடைய ஆறாவது ஸ்லோகம்.
ம். ம். ஓகே.
அப்ப ஆறு அப்படின்னாலே இந்த இடத்துல என்ன? சுக்கிரன்.
ம்.
ஆறுனாலே என்ன?
சுக்கிரன்.
சுக்கிரன். அப்போ இந்த ஆறாவது பாடல் வந்து ரிஷப ராசியை இயக்கிறதா இருக்குது. முதல்ல நான் சொன்னது ரிஷப ராசியில இருக்கக்கூடிய வலுவடைகிற சந்திரனை இயக்கிறது இருபத்தி ரெண்டாவது பாட்டு.
ம்.
இப்ப நான் சொல்றது ரிஷபத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்க தன்மையில இருக்கக்கூடிய பவரை அட்ராக்ட் பண்றதுக்குரிய பாடல்கள்.
ரிஷபராசி. ம்.
அப்போ சௌந்தரிய லகரியினுடைய ஆறாவது ஸ்லோகத்திற்குரிய யந்திரம் இருக்கு இல்லையா, அதை நம்ம வீட்டோடைய பூஜை அறையில மாக்கோலமாக வரைந்து அதே மாதிரி வந்து நட்ஸ் வகைகள், மாம்பழம், பழம் வாசனை உள்ள பழங்கள், இப்ப சப்போட்டா, அன்னாசி, ஆரஞ்சு, இந்த பழங்கள் எல்லாம் அதிகப்படியான நறுமணம் வீசக்கூடிய பழங்கள், இதெல்லாம் ஒரு இடத்தில் குவித்து வைத்து அந்த ஆறாவது ஸ்லோகத்தை நம்ம கரெக்டா எந்திரமாக்கி அதற்குரியதை நம்ம படிக்கும் பொழுது நிச்சயமா நமக்கு வந்து செல்வ நிலையில அதிகப்படியான உயர்வு இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம்.
ம். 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 ம்.
சரிங்க குருஜி, இப்ப இந்த ஆறாவது ஸ்லோகம் என்பது ஏதாவது ஒரு இடத்தில் இருக்கிறதா? இப்ப எப்படி இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துக்கு ஆலயம் சொன்னீங்க, இப்ப ஆறாவது ஸ்லோகத்திற்கு நான் ஆலயம் இருக்கிறான்னா உண்டு.
ம். இடங்கள் சொன்னீங்க. ஆமா. ம்.
ஆறாவது ஸ்லோகத்திற்குரிய மறுவடிவம் தான் திருச்சானூரில் இருக்கக்கூடிய அலமேலு மங்கா.
சரிங்களா?
ம்.
அப்ப திருச்சானூரில் இருக்கக்கூடிய அலமேலு மங்கா அனுதினமும் என்ன பண்றாங்க? திருமண வைபவத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலயத்திற்கு நம்ம போகும் பொழுது ஆறாவது ஸ்லோகத்தை நம் பாராயணம் செய்தாலே நமக்கு திருமண பிராப்தம் விரைவில் கிட்டும், செல்வ நிலை விரைவில் உயரும். அதுதான் திருச்சானூர் அலமேலு மங்கை நமக்கு என்ன பண்றாங்க? அருளுகிறார்கள்.
ம்.
அப்ப திருச்சானூர் செல்லும் பொழுதும் ரிஷபராசி இயங்குகிறது.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அதே போல காஞ்சிபுரம் செல்லும் பொழுதும் ரிஷபராசி இயங்குகிறது.
ரிஷபராசி.
சோ ரிஷபராசி எந்த தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசி என்றால் நில தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசி. அப்ப என்னன்னா ஒரு ஜாதகத்துல நில தத்துவத்திற்குன்னு மூணு ராசி ஒதுக்கப்பட்டிருக்குது. அதுல ரிஷபம் ஒண்ணு, கன்னி ஒண்ணு, மகரம் ஒண்ணு.
ம்.
புரியுதுங்களா? இது மூன்றிலையுமே கிரகங்கள் இல்லைன்னா அவங்களுக்கு செல்வமே இல்லைன்னு சொல்லப்படுது.
ஓ!
புரியுதுங்களா?
ம்.
அப்ப இந்த மூன்று ராசிகளை நம்ம இயக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு பாடல்கள் அதற்கு அவர்களுக்கு உதவி செய்யும். யார் நிலவசியத்தை இயக்குகிறார்களோ அவர்கள்தான் உடல் வசியத்தை அதிகம் பெறுவார்கள்.
ம்.
நம்ம உடம்புல வந்து பஞ்சேந்திரியங்கள் இருக்கு இல்லையா? இதுல வந்து நிலத்தத்துவம் வந்து கழுத்துக்கு கீழ் இருக்கிற பகுதி.
ம்.
இந்த கழுத்துக்கு கீழ் இருக்கக்கூடிய பகுதியை ஆடையாலும் நகையாலும் வாசனைகளாலும் ஒரு மனிதர் வந்து அலங்கரிக்க தெரியலன்னா அவருக்கு நிலத்தத்துவம் வீக்கா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்படி அலங்கரிக்க தெரியாதவர்கள் தான் சன்னியாச குருமார்கள்.
ம்.
அவர்கள்கிட்ட எப்பொழுதுமே என்ன பண்ணாதுன்னா செல்வத்தை அவர்கள் எப்போதும் என்ன பண்ண மாட்டாங்க, செல்வம், உடல் ஆசை, இச்சை இதெல்லாம் அவங்களுக்கு என்ன இருக்காது, சம்பந்தமே இருக்காது.
இருக்காது.
அவங்கெல்லாம் பணத்தையும் பொருளையும் என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க.
ம்.
இது வந்து அவர்களுடைய தன்மை. ஆனா வாழணுன்ற ஆசை இருந்துகிட்டு எல்லாத்தையும் உடலால அனுபவிக்கணுன்ற நிலைமை இருந்துகிட்டு நாம காவியோடும் அழுக்கோடும் சுத்தி கொண்டிருப்பது சரியானதாக இருக்குமா?
ம்.
அப்போ நிலத்தத்துவம் மேம்படணும்னா நம்ம உடம்பு வந்து என்னைக்குமே எப்படி இருக்கணும், அதிக நறுமணத்தோடும் அதிக நல்ல ஆடைகளோடும் எந்த அளவிற்கு நம்மளை நல்லா உடல்நிலையை பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த உடம்பை சுகமா வச்சுக்கிற அளவுக்கு நிலத்தத்துவம் என்ன பண்ணும், செயல்படும்.
செயல்படும்.
இப்ப நிலத்தத்துவம் வீக்கா இருக்கிறவங்க தான் என்ன பண்றாங்க, வேர்க்க விறுவிறுக்க கூலி தொழில் போறது, அசுத்தங்களை எல்லாமே கிளீன் பண்றது, இந்த மாதிரி அறிவை பயன்படுத்தாமலும் உடல் சுகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காத இளமையில வந்து இருக்கிற நபர்கள் தான் என்ன பண்றாங்கன்னா முதுமையில நிறைய கஷ்டப்படுறாங்க.
ம். ம்.
அப்போ அவங்க ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் வாங்குறாங்கன்னா அவங்களால கோடீஸ்வரர் ஆக முடியுமா?
முடியாது.
நிச்சயமா முடியாது. அப்ப அடிப்படையில தன்னுடைய உடலையும் மனசையும் தன் கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டுக்குள் மேன்மையாக உயர்நிலையில் அவர்கள் வைத்து கொண்டு ஆசிரியர் சொல்படி நடந்தா அவங்களை நிலத்தத்துவம் வலுவா இருந்திருக்குமா இருக்காதா? ஒரு நல்ல சீட்ல அவங்க உட்காருவாங்களா இல்லையா?
நிச்சயமா. ம்.
கண்டிப்பா உட்காருவாங்க. அப்ப என்னன்னா நிலத்தத்துவம் இயற்கையிலேயே வலுப்படுவதற்கும் குடும்பத்தில் மேன்மை கிடைப்பதற்கும் இந்த ரெண்டு திருத்தலங்கள் உதவி செய்யும். இதை பயன்படுத்தினால் செல்வ சேர்க்கை உறுதியாக உண்டு. இந்த இரண்டு ஸ்லோகத்தையும் இரண்டு கோவில்கள்ல சரியாக செல்லும் பொழுது பாராயணம் செல்வது சிறப்புமா.
சிறப்பு குருஜி, ரொம்ப அருமையான தகவல். ஆஹ் இப்ப வந்து நீங்க வருட சந்தாவை வந்து அறிவிச்சிருக்கீங்க. நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸ்லேயே கூட கேட்டிருந்தாங்க, எளிமையான பணம் வந்து கொஞ்சம் குறைவா என்னால வந்து இந்த கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ண முடியுமா, அதுக்கு இந்த வருட சந்தா எந்த அளவுக்கு உதவி புரியும்?
அதாவதுமா நம்மளுடைய வகுப்பினுடைய இயல்பான கட்டணமே வந்து பார்த்தீங்கன்னா சிலர் எல்லாம் ரொம்ப அதிகப்படியாக வாங்குவாங்க. நம்ம வந்து மிக குறைந்த அனைவராலும் தரக்கூடிய அளவிற்கு ஐநூறுலிருந்து ஆயிரம் ரூபாய் வரை தான் நம்ம என்ன பண்றோம்னா வகுப்பு கட்டணமே எப்போதுமே வசூலிப்போம். ஆனா அது வந்து வருடம் முழுவதும் எல்லாராலுமே என்ன பண்ண முடியாதுன்னா கட்டி அப்படின்றது ரொம்ப கடினமான விஷயம்.
கட்ட முடியாது.
ஏன்னா நம்மளுடைய குறிக்கோளே நடுத்தர குடும்பத்தை ஏதோ ஒரு வகையில உயர்த்தி கொண்டு வந்து கர்மாவிலிருந்து விடுபட செய்யணும் அப்படின்றதுதான். ஸோ இப்போ இதை என்ன பண்ணியிருக்கோம்னா வருட சந்தாவாக ஒரு முறை கட்டி இந்த வருடம் முழுவதும் நடைபெறக்கூடிய பண ஈர்ப்பு விதி வகுப்புகளிலும் அது போல இந்து பண்டிகைகளுடைய வகுப்புகள் வந்து நான் எப்போதுமே எடுப்பேன்றது மக்களுக்கு தெரியும். நம்ம இந்து தர்மத்துல நம்மளுடைய ஒவ்வொரு பண்டிகைகளிலும் ஒவ்வொரு மனிதருடைய கர்ம வினையை எவ்வாறு குறைப்பதற்கு காலத்தை அறிந்து நம் முன்னோர்கள் ஒவ்வொரு செயலை பயன்படுத்தினார்கள் என்பதை பற்றின நுட்பமான அறிவுகளை நம்ம இந்த வகுப்பின் மூலம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் அல்லாது ஒவ்வொரு பண்டிகை காலம் வரும்பொழுதும் நம்மளுடைய குருகுலத்தில் வந்து விசேஷ பூஜை புனஸ்காரங்கள் நடைபெறுகிறது. இந்த விசேஷ பூஜை புனஸ்காரங்களை இந்த வகுப்பில் இணைபவர்களுக்கு மட்டும் என்ன பண்ணப்படுறது அப்படின்னா சங்கல்பம் செய்து அதை வந்து ஜூம் வாயிலாக நம்ம என்ன பண்றோம்னா அவர்களுக்கு பர்சனலாகவே டெலிகாஸ்ட் பண்ற மாதிரி ஒரு ஐடியா நம்ம வந்து வழங்கியிருக்கிறோம். உடலையும் மனதையும் நம்ம வந்து தெளிவா வைத்திருக்கிறதுக்கு உதவி செய்வதுதான் பஞ்சாங்கமும் அந்த நாள் நட்சத்திரத்தை பார்த்து செயல்படுத்துறது. அதை அத்தனையுமே ஒரு பஞ்சாங்க குறிப்புகளாக என்ன சாப்பிடணும், என்ன செய்யணும், எந்த மந்திரம் சொல்லி விளக்கேற்றணும், அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்றோம்னா ஒரு வருடம் அனுதினமும் நம்ம என்ன பண்றோம்னா டெய்லி அப்டேட்ஸாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு வருடம் ஒரு மனிதன் பயன்படுத்தும் பொழுது அவருடைய உடலும் மனதும் ஏதோ ஒரு வழியில் நாம கொடுக்கக்கூடிய தகவலின் மூலம் தெளிவடைகிறது. சரியான பின்பற்றுதல் இருப்பதன் மூலம் அவர் எதை தேடிக்கொண்டிருக்கிறாரோ அதற்கான வெற்றி நிலை என்பது உறுதியாக உண்டு. ஆகையினால் மாதம் மாதம் வரக்கூடிய வகுப்புல ஒவ்வொரு முறையும் பணம் கட்ட முடியல என்பவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இதை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். இந்த எளிமையான கட்டணத்துல வந்து அனைவரும் சேர்ந்து அனைத்து வகுப்புகளையுமே சிறப்பான பண ஈர்ப்பு விதி வகுப்புகளாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதா இருக்குமா.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இந்த ஒரு வருஷமும் உங்களோட டிராவல் பண்றதுக்கும் ஒரு வாய்ப்பா அது அமையும்.
வாய்ப்பு
கண்டிப்பா ஒரு அற்புதமான வழிமுறையை மக்களுக்காக கொடுத்ததற்கு நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு வேற ஒரு நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.